நான் vijayakanth தான் ரோல் மாடல் எப்பயுமே எனக்கு. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் தலைவரை வச்சு தான் நான் செய்வேன். இப்போ தலைவர் இறந்துட்டாரு, மக்கள் கூட்டம் இருக்குன்றதுனால கிடையாது. எனக்கு அப்பையிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு தலைவர் vijayakanth ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே டெய்லி எனக்கு எப்போ பார்த்தாலுமே vijayakanth இறந்ததுக்கு பிற்பாடுமா இருந்தாலும் இறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தாலும் நான் எப்பயுமே தலைவரோட பாட்டை தான் கேட்பேன். என்னோட ரிங்டோனும் பார்த்தீங்கன்னா தலைவரோட தான் வைப்பேன் நான் எப்பயுமே. அதனால் தலைவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலைவர் இறந்தப்பயே நான் வெளியில இருந்தேன், இப்போ என்னால் வர முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு தலைவர் இறந்தது நான் பொங்கலுக்கு முத நாள் வந்து நான் தலைவரோட சமாதி வந்து பார்த்துட்டேன். அப்படி இருந்தாலும் இது இரண்டாவது முறை. எதுக்காக நான் வந்தேன்னா, தம்பி பிரபாகரன் வந்து விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுறாரு. அவர் வெற்றி பெறணும்னு சொல்லி நான் டெய்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், பகவானை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி கண்டிப்பாக அவர் வெற்றி பெற்றுவார், ஏன்னா எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஏற்பட்ட ஒரு தலைவரோட பையன் வெற்றி பெறல என்னன்னா அடுத்தது வந்து பார்த்தோன்னா தானம் செய்யணும், அன்னதானம் செய்யணும், உதவி பண்ணணுன்றாங்க எண்ணமே எல்லாரும் மக்கள் மனதிலேருந்து போயிடும். ஏன்னா இவ்வளோ செஞ்சவங்களுக்கே மக்கள் வந்து ஒரு இதை கொடுக்குதுன்னா அப்போ மற்றவங்க என்ன யோசிப்பாங்க, இப்படி செஞ்ச vijayakanthக்கே வந்து மக்கள் வந்து ஒரு பாடம் புகட்டுறாங்கன்னா அடுத்தடுத்து நான்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சம்பாதிக்கிறது கொஞ்சம் தான், அதில் நான் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு டெய்லி மக்களுக்கு செய்கிறேன். இதை வரவங்களுக்கு ஒரு அன்னதானமோ செய்கிறேன், ஒரு ஜூஸ் வாங்கி கொடுக்குறோம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். இதெல்லாம் எதனால தலைவர் இருக்காங்க. இது அந்த தொகுதியில தலைவரோட பையன் தோத்தாருன்னா அந்த ஒரு செயலையே நான் மறந்துடுவேன் இதுக்கு மேல. ஏன்னா அப்படி ஒரு செய்த மனிதருக்கு மக்கள் இந்த இதை காமிச்சிறாங்க போது நானா செஞ்ச எந்த மூளை இது வந்து பாத்தீங்கன்னா இது மனிதர் இறக்கலைங்க, இது மனிதன் கிடையாது. இது ஏதோ ஒரு கடவுள் சக்தி, ஏதோ ஒரு கடவுள், ஏதோ அதான் சிவபெருமானோ என்ன அது என்னன்னு தெரியல, ஏதோ வைப்ரேட். ஏன்னா இது மனித சக்திக்கு இவ்வளோ ஒரு சக்தி கிடையாது. எவ்வளோ மன்னாதி மன்னர்கள் இறந்துருக்காங்க, நம்ம நாட்டு மன்னர்கள்லாம் இறந்துருக்காங்க, பாத்தீங்களா இல்லையா? மனித சக்திக்கெல்லாம் இவ்வளவு கிடையாது. இது ஏதோ அதையும் தாண்டி மேல ஏதோ ஒரு பெரிய சக்தி. இது இந்த பெரிய சக்தி மற்றபடி மனுஷனா பிறந்தவன் எவன் இந்த மாதிரி நல்லது செஞ்சிருக்கான் சொல்லுங்க. ஏதோ பகவானே நேரா அந்த கல்கி அவதாரம் எடுத்து பிறந்தாங்கன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி பகவானே நேரா இறங்கினார் போல இறங்கினாரு. இவ்வளவு நாள் பூலோகத்துல வாழ்ந்தாரு, மக்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சாரு. திடீர்னு போகும்போது கூட மக்கள் அவரை வந்து விடலையே, அவ்வளவு கூட்டம் வந்துட்டு இருக்க. ஏதோ ஒரு பெரிய சக்தி இது, மனிதனா கிடையாது. இது மனிதன்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு தான். இது வேற ஏதோ அதை தாண்டி ஏதோ ஒரு பெரிய சக்தியான. ஏன்னா இன்ன வரைக்கும் பார்த்தா மணி 8 ஆக போது இன்ன வரைக்கும் கூட்டம் கூடிக்கிட்டு தானே இருக்கு. வேற மற்ற சமாதிக்கெல்லாம் போனா இது வரைக்கும் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசம் ஆக போது 4 மாசமா கூட்டம் கூடிக்கிட்டு தானே இருக்கு, குறையவே இல்லையில. அதனால இது மனித சக்தி அப்பாற்பட்ட உள்ள ஏதோ ஒரு சக்தி, நல்ல சக்தி. விருதுநகர் தொகுதியை நான் வந்து டெய்லி பார்க்காத நாட்கள் கிடையாது. விருதுநகர் தொகுதி தலைவரோட பையன் சின்ன பையனா இருந்தாலும் அந்த பையன் பேசக்கூடிய பேச்சு எவ்வளோ ஒரு கண்ணியமான வார்த்தைகள், எப்படியோ ஒரு எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் இவங்கெல்லாம் ஒரு அனுபவம் உற்ற அவங்க பேசுற மாதிரி அந்த பையன் சின்ன வயசுலேயே இவ்வளோ தெளிவா ஒரு அருமையா யார் மனதையும் புண்படக்கூடாதுன்னு மிக தெளிவா மக்கள் மனசை யாரையும் புண்படக்கூடாதுன்னு மக்களோட மக்களா வந்து அவர் வந்து ஒன்றி நல்லா பேசிட்டு இருக்காரு. அதனால கண்டிப்பா ஒரு விருதுநகர் தொகுதியில கண்டிப்பா என்னோட தலைவரோட பையன், தலைவர் சின்ன தலைவர், அவ்வளவுதான். சின்ன தலைவர் கண்டிப்பாக விருதுநகர் தொகுதியில கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால வெற்றி அவருக்கு தான். முரசு சின்னத்துக்கு விருதுநகர் தொகுதி முரசு சின்னத்துக்கு வெற்றி, அதுல எந்த மாற்றமும் இல்லை, வெற்றி உறுதி.
அரசியல் இல்லாம பண்ணதை விட அரசியலுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணும்.
அரசியலுங்கிறது வேறங்க, ஒரு மனிதன்ங்க அவரு. அரசியலுக்காக நான் எனக்கு அவரை பிடிக்கும் பிடிக்கல அவரை தான் நான் சொல்றேனே. எனக்கு 40 வயசு ஆகுது, 40 வயசு நான் தான் என்னோட ரோல் மாடல் அவர் தான். இன்னைக்கு அரசியல் வந்ததுக்கு பிற்பாடு நான் கேப்டனை பத்தி அரசியலுக்கு வந்துட்டாரு அரசியல்வாதிங்கிறது. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மனிதன்னா யாருன்னா அவர் மட்டும்தான். ஏன்னா அரசியலுங்கிறது அடுத்தது ஓட்டுக்காக செய்யறான் அவன், அவ்வளவு பேர் அரசியலுக்கு வந்ததுக்கு பிற்பாடு நான் செய்யறேன் நீ செய்யறேன் போறான். எதையும் எதிர்பார்க்காத ஒரு மனிதன் அப்ப செஞ்சானா செஞ்சார், செஞ்சான்னு கூட சொல்லக்கூடாது, செஞ்சார்னா என் தலைவர் மட்டும்தான். அடுத்ததுதான் அரசியல். அன்னைய காலகட்டத்துல உட்காந்துங்க சென்னை அவரோட வீட்டுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா அவர் சாப்பாடு போட்டிருக்காரு. மனுஷனுக்கு என்னங்க வேணும்? மனுஷனுக்கு வேணுங்கிறது அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பாடு மட்டும்தான். அதே அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே போட்டவர் அவர். சரிங்களா? அதனால என்னோட வீட்லயும் சரி, இன்னைக்கும் vijayakanth போட்டோ அப்பயும் சரி இப்பயும் சரி, என்னோட வீட்டுல அப்பயே எங்க அக்கா நான் எல்லாருமே பாத்தீங்கன்னா vijayakanth ரசிகர் தான். அரசியலுக்கு வந்துதான் இருந்தா அரசியலுக்கு வந்திருக்கணும். ஆனா நானும் அப்பயிலேருந்து பார்த்தோன்னா விஜயகாந்துக்கு தான் நான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பயும் சரி இப்பயும் சரி விஜயகாந்துக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா மக்கள் நிறைய மக்கள் வந்து அதை புரிஞ்சிக்காம ஏமாத்தி அவரை ஒரு டைம் கொண்டுட்டு வந்துருக்கணும். வந்துட்டு அதுக்கப்புறம் மக்கள் வந்து குறை சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடியே மக்கள் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமயே பரவாயில்ல, அவர் தலைவர் வாய்ப்பு இல்லாட்டி போனாலும் தலைவரோட பையன் இன்னைக்கு வந்து விருதுநகர் தொகுதியில வருவாரு, பார்லிமெண்ட்டுக்கு போக போறாரு, பேச போறாரு. அடுத்தது அந்நியர் வர போறாங்க. அடுத்த ஆட்சி நம்ம தலைவரோட ஆட்சி தான், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா தலைவர் வந்து கருட பகவான் மேல போய் அவரே வந்து அவர் பையன் வந்து ஆட்சி அமைப்பாரு. கண்டிப்பா இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
கேப்டன் பார்த்தீங்கன்னா இது வந்து துணிச்சலா சொல்லக்கூடியவர். இந்த அளவுக்கு துணிச்சலா பேசுறவர், அதே அளவுக்கு நல்ல மக்கள் நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியவர். அதே மாதிரியே வந்து பிரபாகரன் கொஞ்சம் தேர்தல் நின்றுருக்காரு, வின் பண்ணாருன்னா அதே மாதிரி துணிச்சலான கேள்விகள் எழுப்புறதும் அண்ட் மக்கள் நல்லது செய்யணும் அப்படி கண்டிப்பாக பண்ணுவார் நினைக்கிறேன்.
கண்டிப்பா பண்ணுவாரு. என்னங்க நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு விதை ஒண்ணு போட்டு சுர வேணா முளைய போகுது. சரி, தென்னை மரம் வைக்கிறான், தேங்காய் தான் காய்க்கும், மாங்காய் ஒண்ணு காய்க்காது. அதனால கேப்டனோட விதை என்னைக்குமே அது மாறி போவாது. சரிங்களா? விஜயகாந்தோட ரேஞ்சே வேறங்க. அதனால அந்த பசங்க கண்டிப்பா செய்வானோன்ற நம்பிக்கை இருக்கு, செய்வாங்க. ஏன்னா நான் தான் சொல்றேனே, அவரோட ரத்தம் கண்டிப்பா செய்யும், செய்யாம போகாது. செய்யலைனாலும் மேல இருந்து அவர் கருட பகவானா போறாரு, கண்டிப்பா அவர் செய்யறதுக்கான எல்லா தூண்டுதலும் தலைவர் செய்வார். கண்டிப்பா வெற்றி பெறுவாரு. பார்லிமெண்ட்ல போய் நம்மளுக்காக குரல் கொடுக்க போறாரு. சிவகாசி தொகுதியை வந்து மேம்படுத்த போறாரு. பட்டாசு பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்ய போறாரு. நான் தீவிர ரசிகர், உறுப்புலாம் கிடையாது, தீவிர ரசிகர்.
அவர் தலைவர் இறந்ததுக்கு நான் நேராக வரணும்னு நினச்சேன். என்னோடது தலைவர் வர்றதுக்கு நேராக வரணும்னு நினச்சேன். நான் வெளியில இருந்தாலும் என்னால் வர முடியல. அப்படி இருந்து நான் பொங்கலுக்கு லீவுக்கு வரும்போது என்னோட ஃபேமிலியோட வந்து நான் பார்த்துட்டு போயிட்டேன். இது ரெண்டாவது முறையாக வந்துட்டு இருக்கேன். இது தேர்தலுக்காக தலைவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தலைவரோட பையன் வின் பண்ணணுன்றதுக்காக வந்து
தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து பார்த்தீங்களா
பார்த்துருக்கேன்.
ராதிகா வந்து பிரபாகரனை பற்றி சில வார்த்தைகளை சொல்லியிருந்தாங்க.
அனுபவம் இல்லாதன்னு சொல்லி. ஆமா, அவங்களுக்கு அனுபவம் இல்லை. தலைவரோட பையன் திருமணம் பண்ணல, அந்த திருமணம் பண்ணல, மற்றவர் வேற எதுவும் அனுபவம் இல்லை. அந்த ஒரு விதத்துல சொல்றாங்க. தெளிவான அரசியல்வாதி, 60-70 ஆண்டு காலங்கள் அரசியல்வாதி இருக்காங்க. அவங்கள தாண்டிய தொலைநோக்கு சிந்தனை உள்ள ஒரு மனிதர் யாருன்னா தலைவரோட பையன் பிரபாகரன் அவர்கள் மிக தெளிவான அரசியல்வாதி. அவங்க சொல்றது இவங்க சொல்றதெல்லாம் சும்மா, அவங்களாம் சும்மா இப்போதைக்கு வரவங்க. நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலம் இதெல்லாம். காலங்காலமாவே விஜயகாந்தை பார்த்து வளர்ந்த பையன் எப்படி அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கும். தெளிவான அரசியல்வாதி, தெளிவா பண்ணுவார். நல்லா கண்டிப்பா அவர் வின் பண்ணுவார். ராதிகாலாம் யாருங்க எப்பங்க தெரியும் எங்களுக்கெல்லாம்? ராதிகாலாம் ஏதோ டான்ஸ் போட்டு போச்சு அவ்வளவுதானே ஒழிஞ்சு, மற்றபடி ராதிகாவெல்லாம் எங்களுக்கு யாருக்கும் மக்களுக்கு தெரியாது. ஏன்னா ஹோம்லி லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சித்தி நாடகம் பார்த்துருப்பாங்க, அது மூலியமா தெரியும். எனக்கெல்லாம் அப்பயிலேருந்து தெரிஞ்சு ரத்தத்துல ஊறுறது vijayakanth மட்டும்தான். அவரோட படம் எந்த படம் வந்தாலும் நான் பார்க்காத விட மாட்டேன். இன்னைக்கும் போய் மொபைலை ஓப்பன் பண்ணா தலைவரோட பாட்டு, அந்த தலைவரோட இதை மட்டும் தான் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அது எனக்கு என்னமோ ஒரு ஒரு எனர்ஜி மாதிரி. தலைவரோட பாட்டை கேட்டாவே, தலைவரோட முகத்தை பார்த்தாவே எனக்கு தன்னை அறியாம ஒரு எனர்ஜி மாதிரி எனக்கு வரும் அது. அதனால எப்பயுமே நான் தூங்கி எழுந்தோன்னா தலைவரோட முகம் தான் பார்ப்பேன்.
அதே மாதிரி ஒரு அனுதாப ஓட்டு வாங்கலாம்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறார்.
அனுதாபம் என்ன சார் அது? அனுதாபம் கிடையாது. அந்த நல்ல மனிதர் அவளை செஞ்சிருக்காத பேர் அனுதாபம்னா அவன் லூசு தானே அவன். அது பேர் அனுதாபம்னா அப்ப அனுதாபத்துக்கு என்ன சொல்றீங்க? அவன் ஒண்ணு சும்மா ஒண்ணு கேட்கல. அவங்க அப்பா அவ்வளவு ஒரு நல்ல மனிதருங்க. அவரோட மனிதர் முகத்துக்காக எவனாவது என்கிட்ட வந்து சொல்ல சொல்லுங்க நான் அனுதாபம் ஓட்டுன்னு. அது பேர் அனுதாபம்னா அப்புறம் இவன் வாங்குறதுலாம் என்ன ஓட்டுங்களா? அது பேர்லாம் அனுதாபமே கிடையாது. அவர் அவ்வளவு செஞ்சிருக்காரு. நல்ல மனிதருக்கு எல்லாமே நல்லா ஓட்டு தான் போடுவாங்க. அப்ப நீங்க வாங்குறது என்ன வச்சு வாங்கிட்டு இருக்கீங்க? நீங்க எல்லாமே போய் நின்றுட்டு மக்கள்கிட்ட போய் கெஞ்சிட்டு கூத்தாடிட்டு வாங்குறது அந்த பேர் என்னது? இவர் அப்படி சொல்லியே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் கேட்கிறாரு. அப்ப மக்களா தான் சொல்லுது, உனக்கு தான்ப்பா ஓட்டு போடுவோம், உங்க அப்பா உங்க அப்பா உங்க அப்பா. ஏன் அவங்க அப்பா யாரு? அவங்க அப்பா எவ்வளவு செஞ்சிருக்காரு, எவ்வளவு மக்களுக்கு செஞ்சிருக்காரு, எவ்வளவு இடம் இல்லாதவங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்துருக்காரு. கொரோனா டைம்ல எவ்வளவு புதைக்க இடம் கொடுக்கல, அப்ப போய் இடம் கொடுத்துருக்காரு. மெடிசன்ஸ், முதியோர் அனாதை இது எல்லாமே அவர் செஞ்சிருக்காரு. அவருக்கு எப்படி போய் அனுதாபம் ஓட்டுன்னு சொல்ல முடியாது? மக்களுக்காக தெரியும். இழந்துட்டோம், ஒரு நல்ல தலைவரை இழந்துட்டோம். அந்த தலைவரை நாங்கள் வந்து மறுபடியும் வந்து சின்ன கேப்டன் மூலியமா நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்.
இரண்டாவது தொகுதி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மன்னரால் உற்றுநோக்கப்பட்ட ஒரு தொகுதியாக இருக்கு.
ஆமா ஆமா,
அதுக்கு முக்கியமான காரணம் பிரபா நிற்கிறாரு, அதுக்கப்புறம் மாணிக் தாக்கூர், அதுக்கப்புறம் ராதிகா அவங்க
பிரபா நிற்கிறாரு, மாணிக் தாக்கூர் நிற்கிறாரு, ராதிகா சரத்குமார் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இதுல வேட்பாளர் நிற்கிறாங்க, டாக்டர் ஒருத்தர், தமிழே தெரியாத ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு.
இளம்
ஆனால் விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாணிக்க தாக்கூர் 2 வருஷமா இருந்திருக்காரு. 2 வருஷமா இருந்து அவர் எந்த ஒரு இதுவும் பண்ணல, தொகுதி பக்கமே வரல. ராதிகா அம்மா இப்பதான் போறாங்க. இப்பதான் போன உடனே ஒரு 4 நாள்ல நான் என்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா, ஏது செஞ்சிருக்கேன் தெரியுமான்றாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க ஏது செஞ்சிருக்காங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனா தலைவரோட பையன் அங்க என்ன செஞ்சிருக்காரு, தலைவர் என்ன செஞ்சிருக்காருங்கிறத உலகத்துக்கே தெரியும். தமிழ்நாடு இல்ல, உலகத்துக்கே தெரியும். சரிங்களா? அதனால ரிசல்ட் வரும்போது கண்டிப்பு யாருக்கு என்னன்றத அன்னைக்கு முடிவு பண்ணும், மக்கள் முடிவு பண்ணும்.
கேப்டன் பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி சார்பில் இருக்கிற யார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யாருக்குமே பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற ஒரு மனுஷன் அவங்களுக்கு கிடையாது, பண்ண மாட்டாங்க.
அவசியமே இல்லை, இல்ல தேவையில்லை.
பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ராதிகாவுக்கு வந்து ஒரு நல்ல நடிகை, அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. இந்த பக்கம் மாணிக்க தாகூர் வந்து செல்வாக்கு மிக்க ஒரு ஒருத்தர்.
செல்வாக்கு மிக்கவர்
ஸோ அதையெல்லாம் தாண்டி கேப்டன் மகன் எப்படி அந்த தொகுதியில் வின் பண்ண
கண்டிப்பா செய்ப்பாரு சார். இவர் வந்து நானே சொல்றேன், இவெல்லாம் இன்னைக்கு வரான், இன்னைக்கு பணம் கொடுக்கறதுக்கு வரான். இவர் அப்பயிலே இருந்து பணம் கொடுக்கல, 10 பேர் பசி ஆத்திருக்காரு. எல்லா மக்கள் மனசுலயும் கேப்டன் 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 தான் சார். மாணிக்க தாக்கூர் இன்னைக்கு வரலாம், 10 வருஷமா எங்க சார் போனாரு? செல்வாக்கு மிக்க ஆளா இருக்கட்டும், பணம்லாம் ஒன்றும் பண்ணாது. சரிங்களா? பணம்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ராதிகா சரத்குமார் வந்து என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. தலைவரோட பையன் அங்க இல்லைன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். தலைவரோட பையன், தலைவர் கேப்டன், கேப்டன் என்ற ஒரு இனிஷியல் இருக்கு, அதை மீறி ஒண்ணுமே பண்ண முடியாது. 5 தொகுதி நிக்கிறாங்க, 5லயும் கண்டிப்பு செய்ப்பாங்க. 5ஐயும் ஜெயிச்சு பார்லிமெண்ட் நம்ம கேப்டனோட டீமு போகுது, அங்க போகுது, மக்களுக்காக போகுது. அதே மாதிரி 2026 வந்து நம்ம அம்மா, நம்ம அந்நியார் அவங்க கண்டிப்பு முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல நான் வந்து சொல்றேன், அவங்க தனியா கூட்டணி வைக்காத தனியா இருந்தாங்கன்னா கண்டிப்பு முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு 5 தொகுதி தான், அந்த 5 தொகுதி மக்கள் தான். இப்ப எங்க பக்கம்லாம் வாய்ப்பு இல்லையான்னு நாங்களாம் ஏங்கிட்டு இருக்கோம். எங்க பக்கம்லாம் தலைவருக்கு நான் எந்த ஒரு வாய்ப்பு பண்ண முடியல, தலைவரோட கூட்டணிக்கு தான் நான் பண்றேன். தலைவருக்கு நேரா ஒண்ணும் பண்ண முடியாது. நான் தலைவருக்கு நேரா என்ன பண்ண முடியும்? நேரா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தலைவரை பார்த்து பூ எடுத்து போட்டுட்டு தான் போக முடியும் தலைவருக்கு. மறுபடியும் தலைவருக்கு நான் ஏதாவது செய்யணும், கைமாறு செய்யணும் அப்படிங்கும்போது அந்நியார் நிற்கும் பொழுது 2026 சட்டமன்ற தொகுதி தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் வெற்றி பெற வைப்போம்.
எல்லாத்துக்குமே தெரியும், நல்லா தெரிஞ்சுக்கலாம். சரத்குமார் வந்து கேப்டனுக்கு மிக நெருங்கிய நண்பர்.
நண்பர்
எல்லா இன்னும் சொல்ல போனால் வந்துட்டு கேப்டனுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு வாழ்க்கை கொடுத்தவர் கேப்டன் மட்டும்தான்.
ம் ம்
சின்ன சின்ன கேப்டன் பிரபாகர் சின்ன சின்ன ரோல் கொடுத்து இப்போ மிகப்பெரிய ஹீரோவாக இருக்காரு.
ம் இருக்கட்டும்,
அப்படி தனக்கு வாழ்வு கொடுத்த ஒரு கேப்டனோட மகன் அவர் இல்லாத டைம்ல முதல் முறையாக களத்தில் இறங்குறாரு. மக்கள் சொல்ல போனால் சரத்குமார் கூட இருந்து அவர் சப்போர்ட் பண்ணிருக்கணும்.
கூட நின்று சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
பட் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை கேப்டனோட மகனுக்கு ஆப்போசிட்டா வேற மாதிரி கட்சி மூலமா நிறுத்திருக்கிறது பத்தி நீங்க என்ன
அது பிளஸ் தான் சார். அது அவன் நிக்கட்டும். நிற்கும் போது இப்ப மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுதுல, என்ன சொன்ன, வளர்த்த கடா மார்பிள் பாஞ்சுது, மக்களுக்கு தெரியும். நல்லது செஞ்சவனே நீ தூக்கி கொண்டு வந்து மார்பிள பாயிரங்கும் போது நாளைக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன பண்ணுவான்றது மக்களுக்கு தெரியும். சரிங்களா? இன்னைக்கு அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, சரத்குமார் சொல்லியிருக்காரு, நான் ஏதோ மவுண்ட் ரோடு பக்கமா நடந்து போயிட்டு இருந்தேன், அன்னைக்கு என் நண்பர் ஒருத்தர் எல்லாம் நெளிஞ்சு போய் நடந்து போயிட்டு இருந்தேன், என் நண்பர் வந்து கேப்டனை போய் பார்ப்போம், நாங்க கேப்டனை போய், கேப்டன் இல்லைன்னா நான் இன்னைக்கு ஒரு சரத்குமாரே இல்லைன்னா அந்த வாயால சொன்னதுதான். இன்னைக்கு அதை எதிர்த்து நிக்கிறேன். அதை போட்டு போட்டு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப என்னன்னா மக்களுக்கு எல்லாம் புரியுது. வளர்த்த கடை மார்பிள பாஞ்ச மாதிரி நீ வந்த, உன்னை தூக்கி விட்டவனே நீ ஆப்பு வைக்கிற, அப்ப நான் உனக்கு ஓட்டு போட்டா என்ன ஆப்பு வைக்க வைக்க மாட்டியா? தெளிவா தெரியும் மக்களுக்கு. மக்கள்லாம் முட்டாள் கிடையாது, தெளிவா இருக்காங்க. இப்ப கேப்டன் இறந்ததுக்கு பிற்பாடு கேப்டன் செஞ்சதுல இருந்து மக்கள் எல்லாம் தெளிவா இருக்காங்க. விருதுநகர்ல நம்ம தம்பி ஜெயிக்க போறது உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரத்குமார் மாதிரி நினைச்சிருந்தா 40 தொகுதி இருக்கு, 40 தொகுதியில் எங்க வேணாலும் நிறுத்தி வச்சிருக்கலாம்.
நின்று இருக்கலாம்.
குறிப்பா அவர் வந்து விருதுநகர்லயே நிறுத்தி வச்சிருக்காங்க. காரணம் என்ன?
அதுதான் டெபாசிட் எடுக்கிறதுக்கு தான். அதுதாங்க இப்ப உலக ரீதியை புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா? இப்ப நான் உனக்கு சாப்பாடு கொடுத்தேன், நீ சாப்பிட்ட, சாப்பிட்டுட்டு என்ன பண்ற, என் கழுத்துல கத்தி வைக்கிற, அந்த நிலைமை தான் அது. வேற எங்கெங்கயோ இருக்கு, எங்கேயோ போய் நின்றுக்கலாம். ஏங்க அது வராது, ஜீரோ. ஆனா இருந்தாலும் அந்த ஒரு அது அது என்னத்த சொல்றதுன்னா எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது.
அதாவது நம்ம கேள்விப்பட்ட மக்கள், பார்த்த மக்களே இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணும்போது நேரடியா வந்து அதாவது வாய்ப்பு பெற்றவர் வந்து சரத்குமார் தான். ஸோ அவர் அந்த அளவுக்கு
பண்ணலாமா? இப்ப எனக்கு தலைவரோட படம், தலைவரோட பார்வை, தலைவர் படத்துல சொல்றது, அவரோட டயலாக், ஏங்க இவ்வளவு பேர் 5 வயசு 3 வயசுல தலைவர் எப்பதான் டிவி எங்க ஊர்ல போடுவாங்க, கிராமத்துல முன்னாடி போய் உட்காருவோம், முன்னாடி தான் போய் உட்காருவோம். அப்படி தலைவர் மாதிரி காலை தூக்கம் கையை தூக்கம், தலைவர் தான் எங்களுக்கு தெரிஞ்சுதான், வேற யாரும் எங்களுக்கு தெரியாது. சோ அப்படி ஒரு சூழ்நிலை தலைவரை பார்வையை மட்டும் பார்த்து வளர்ந்த எனக்கே இவ்வளவு ஆவேசப்படுறாங்க போது, நீ தலைவரால வளர்ந்த நீ செய்யலாமா? நீ என்ன பண்ணிருக்கோம்? பிஜேபியே உனக்கு சீட்டு கொடுத்தாலும் ஏய் எனக்கு பிஜேபி சீட்டு வேணாம், ஒண்ணு வேணாம், எனக்கு என் நண்பனோட மகன் தானே முக்கியம், நீ வந்திருக்கணுமா இல்லையா? அதுதான் ஒரு நல்ல நல்ல ஒரு மனுஷனுக்கு அழகு. நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் போயிட்டு போ. மக்கள் இப்ப நான் யோசிக்கிற மாதிரி அங்க உள்ளவங்களும் யோசிப்பாங்கல்ல. இன்னைக்கு ஏது உனக்கு எங்க இருந்து வந்து காசு? கேப்டன் எல்லாம் காசு வந்திருக்குமா? கேப்டன் எல்லாம் நீ எம்பி சீட்டு நீ நேரடி பார்த்துருக்க முடியுமா? நீ எப்ப பிஜேபியை கொண்டு பிஜேபியில உன் கட்சியை கொண்டு போய் அடை வச்சு கொண்டுட்டு போனே அப்பயே உன் வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல மக்கள் உனக்கு ஓட்டா போட போகுது? அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
கேப்டன் இறந்து அவர் புதைக்கப்பட்ட இடத்துல வந்து மக்கள் யாருமே வந்து சமாதி சொல்ல விரும்புறது கிடையாது. இது ஒரு கோயில் தான் எல்லாரும்.
கோயில் சொல்றேன், நானும் அப்படிதான். இப்ப நானும் இப்ப கோயிலுக்குன்னு தான் நினைச்சு வந்தேன். இப்ப எப்படின்னா அவங்களாம் அரசியல்ல இருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க, இறந்தாங்க. ஆட்சி அதிகாரத்துல இருந்து இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு அதிகாரத்துல வர்க்கத்துல உள்ளவங்க வருவாங்க. ஆனா தலைவர் எதுவுமே கிடையாதுங்க, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இன்னைக்கு இவரு நான் நடிச்ச பணம் உழைச்ச பணத்தை வச்சு மக்களுக்கு இவ்வளவு பேருக்கு செஞ்சிருக்காருன்னா கண்டிப்பா ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருந்தா எந்த மாதிரி செஞ்சிருப்பாரு, எப்படி ஆக்கியிருப்பாரு? ரேஷன் கடைக்கு இருந்து வயசானவங்களுக்கு ரேஷன் கார்டை வந்து ரேஷன் அரிசியை நான் வீட்டுக்கு கொண்டு வந்து தரேன்னாரு.
அது வந்து அப்ப சிரிச்சானுங்க, மற்ற குரூப்லாம் சிரிச்சானுங்க. ஆனா வந்து அப்புறம் யோசிக்கிறானு, ரேஷன் அரிசியை வீட்டுக்கு கொண்டு வந்து அப்புறம் ஒரு அறிக்கை கொடுக்குறோம். இதெல்லாம் முன்னாடியே அவர் யோசிச்சுட்டார். இல்ல, வெள்ளம் வந்தப்ப வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அவங்க வந்து இறங்குனா, வேட்டியை மடிச்சு கட்டி கொடை புடிச்சிட்டு உள்ள வந்தவருக்கு உழைப்பாளிங்க அவரு. ஆனா தலைவருக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு இறப்பு ஏற்பட்டதுன்னு உண்மையிலே என்னால ஜீரணிக்க முடியல. அப்ப நான் இங்க இல்லை, நான் வெளியில இருந்துட்டேன். அப்படி இருந்து நான் பொங்கலுக்கு வரும்போது வந்து பார்த்துட்டேன். ஆனா இருந்தாலும் எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தலைவர் அது என்னமோ தெரியல, எங்க அப்பா இறந்த மாதிரி, என்னோட குடும்பத்துல ஒரு ஆள் இறந்த மாதிரி அந்த ஃபீல் எனக்கு டெய்லி இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து இவரோட இதுதாங்க எனக்கு vijayakanth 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 தான், வேற எதுவுமே எனக்கு தெரியாது. எந்த படம் போட்டாலும் vijayakanth. அதனால வந்து அப்பயிலேருந்து சக்கரதேவன், கேப்டன் பிரபாகரன் டைலாக்லாம் சொல்லிட்டு அலையிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மண் மலை சாஞ்சிதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை.